ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் கடை பிஸியாக தான் போச்சு. இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கு முகூர்த்தனால இன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டுருந்துச்சி. கொஞ்சம் ரேட் போட வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. ஒர்க்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்புறதுக்கே மணி ஒரு 8:45 இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் தான் போனோம். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து டிஃபன் பார்த்திங்கன்னா அம்மா தோசை சுட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் போல இருக்குது. காலையில் காளான் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்களா, அதனால் தோசை கோதுமை மாவு இருந்திருக்கும் போல் இருக்குது, சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேற்று வச்ச கடல சட்னி இருந்துச்சு, அதை நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. அப்புறம் தக்காளி தொக்கு எனக்காக செஞ்சு வச்சுருந்தாங்க. சூப்பராக ஒரு புடி பிடிச்சாச்சு. வாழ்க்கையில் இது ரொம்ப திருப்தினா திருப்தியாக மனசார இருக்கிறத சாப்பிட்றதா ரொம்ப ரொம்ப திருப்தி. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கால்லாம் கொஞ்சம் வலியாக இருந்துச்சு. சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வேலை அப்படி நின்றுட்டே பார்க்குறோமா, எங்கே ஒவ்வொரு கஸ்டமர் வந்தால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்க வைக்கிறாங்க. டக்குன்னு எடுக்கிறாங்க, அதை எடு இதை எடு, இந்த மாடல் பிடிக்கலையே இதில் வேறு அப்படின்ற அந்த வார்த்தையை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க எப்படியோ டீல் பண்ணியாச்சு. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.